கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, சேனைகளின் கர்த்தராக இருக்கிற நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வசனங்கள். யாத்திராகமம் 15 1 முதல் 13. தியான வசனம் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் பயணிக்கின்ற இந்த பயணத்தில் இந்த பாதையானது மேடுகளும் பள்ளங்களும் நிறைந்த பாதை, எதிரிகள் நிறைந்த ஒரு பாதை, கண்ணிகள் வைக்கப்பட்ட ஒரு பாதை. ஏனென்றால் அவரால் அழைக்கப்பட்டு, அவரால் பிரிக்கப்பட்டு, வேறு பிரிக்கப்பட்டு, அவருக்கு சொந்த ஜனங்களாக அவரால் வழிநடத்தப்படுகின்றதான வேளையில் நாம் வெற்றியுள்ள ஒரு பாதையை தெரிந்தெடுப்பதற்கு தீயோனாகிய பிசாசுக்கு கொஞ்சமும் இஷ்டமே கிடையாது. ஆகையினாலே பல வடிவங்களிலே அவன் நமக்கு எதிராக நின்று போராடுகிறவனாக காணப்படுகிறான். இதைத்தான் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். போராட்டங்கள் நமக்கு உண்டு, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். போராட்டங்கள் அல்லது நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் உண்டு. அவைகளிலே வெற்றி கொடுக்கக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்தை விட்டு புறப்பட்டு சிவந்த சமுத்திரத்தின் கரைக்கு வந்தபோது தங்களை தொடர்ந்து வந்த எகிப்தியரை கண்டு பயந்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களிடம், பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்பதாக அவன் கூறியதாக நாம் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அவ்விதமாகவே ஆண்டவர் எகிப்தியரின் சேனையை சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டு தம்முடைய ஜனங்களுக்கு ஆச்சரியமான வெற்றியை கட்டளையிட்டார். அவர்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் நடத்தினார்.
அவர்கள் தங்கள் வனாந்தர பிரயாணத்தில் ரெவித்தீம் என்னும் இடத்திற்கு வந்தபோது அமலேக்கியர் அவர்களுக்கு விரோதமாக வந்தார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த சத்துருக்களோடு யுத்தம் பண்ணி அவர்கள் மீது ஜெயங்கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருந்தது. எனவே ஆண்டவர் அந்த பாதையில் அவர்களை அழைத்து வருகிறார். மோசே யோசுவாவிடத்தில், நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோட யுத்தம் பண்ணு என்பதாக யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் எவ்விதமாக தம்முடைய பிள்ளைகளை ஒரு தகப்பனை போல படிப்படியாக அவர்களுடைய திராணிக்கும் அவருடைய தகுதிக்கும் அவருடைய வளர்ச்சிக்கும் தக்கதாக அவர்களை நடத்துகிறார். அவர் எவ்வளவு அற்புதமானவர் என்பதை பாருங்கள். அவர் எவ்விதம் அவர்களை யுத்தங்களில் பயிற்றுவிக்கிறார் என்பதை கவனிப்பது நமக்கு ஆச்சரியம் அளிக்கும். ஆரம்பத்திலே எகிப்தியர் அவர்களை பின்தொடர்ந்து வந்தபோது அவர்களை சும்மா இருக்க சொல்லி அவர்களுக்காக தாமே யுத்தம் பண்ணினவர். இப்பொழுது அவர்கள் தமக்குள் பலனடைந்து தங்கள் சத்துருக்களுக்கு எதிர்த்து நிற்கும்படி அவர்களை பழக்குவிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். தேவன் தம்முடைய ஜனங்களின் பேரில் கொண்டிருக்கும் கரிசனை எவ்வளவு பெரியது என்று பார்த்தீர்களா? ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் நெருக்கங்களை கண்டும் பாடுகளை கண்டும் பிரச்சனைகளை கொண்டும் உங்களை துரத்தி கொண்டிருக்கிற வியாதிகளை கண்டும் ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள்? தேவன் அன்புள்ளவர், உங்களோடு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்பது சங்கீதக்காரனுடைய சாட்சியாக இருப்பது உங்களுடைய என்னுடைய சாட்சியாக இருக்க வேண்டும் அல்லவா? இங்கே தொடர்ந்து நாம் இந்த அமலேக்கியர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக போரிடுவதற்கு வருகிறார்கள். யார் இந்த அமலேக்கியர்? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்களை தேவ ஜனங்களாகிய இஸ்ரவேலர் எவ்விதம் மேற்கொண்டார்கள்? அவர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? இவைகளை நாம் இந்த நாட்களிலே கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. அமலேக்கியர் தேவ ஜனங்களாகிய இஸ்ரவேலருக்கு விரோதமாய் பழைய ஏற்பாட்டு காலங்களில் எழும்பிய ஒரு ஜாதி மக்களாகும். ஆனாலும் அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாக கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்பதாக யாத்திராகமம் 17:16 வாசிக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளாகிய நாம் அமலேக்கின் ஆவியோடு யுத்தம் பண்ணுவதற்கு தேவன் நம்மை பயிற்றுவிக்கிறார். எழுத்துக்குரிய கானானை சுதந்தரித்துக் கொள்ளும்படி வனாந்தரத்தின் வழியாய் பிரயாணம் செய்த இஸ்ரவேலருக்கு விரோதமாக போராடிய இந்த வல்லமை இன்று பரம கானானை நோக்கி முன்னேறி செல்லும் தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் எதிராக ஒவ்வொருவருக்கும் விரோதமாக போராடி கொண்டிருக்கிறது. கர்த்தரே இஸ்ரவேலரின் ராஜாவாயிருந்து அவர்களை ஆளுகை செய்து வந்தார். அவருடைய ஆளுகைக்கு விரோதமாக, அவருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக கிரியை செய்த வல்லமைதான் இந்த அமலேக்கின் வல்லமையாகும்.
கர்த்தருக்கு விரோதமாக கிரியை செய்கிற எந்த வல்லமையாக இருந்தாலும் அது அமலேக்கினுடைய வல்லமை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எருசலேம் கர்த்தருடைய சிங்காசனமாய் இருக்கிறது. அந்த சிங்காசனம் கர்த்தருடைய சிங்காசனமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல இங்கே நாம் வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவருடைய கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னுடைய கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்பதாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் வாக்கு தத்தத்தை. வாக்கு கொடுத்த இந்த ஆண்டவர் அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பழக்குவிக்கிறவராக இருக்கிறார். நாம் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக நம்மை ஊக்குவிக்கிறவராக இருக்கிறார். ஏன் நீங்களும் நானும் அவரோடு கூட சிங்காசனத்திலே உட்கார வேண்டும். இந்த சிங்காசனத்திலே நீங்களும் நானும் உட்கார்ந்து விடக்கூடாது என்பதற்காக எத்தனை போராட்டங்கள் உண்டோ அத்தனையும் பிசாசானவன் நமக்கு எதிராக அவன் செயலிட்டு வருகிறதை நாம் பார்க்க முடியும். அப்பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அமலேக்கின் ஆவி என்பது தேவ சிங்காசனத்தை சுதந்திரிக்கப் போகும் தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக போராடுகின்ற ஒரு வல்லமை. அது நம்முடைய வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கைக்கு விரோதமாக போராடும் ஒரு வல்லமையாகும். தலைமுறை தலைமுறைதோறும் கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக போராடுகின்ற இந்த அமலேக்கின் வல்லமை இந்த தலைமுறையில் தேவ சிங்காசனத்தை சுதந்திரிக்கும்படியாக தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நமக்கு விரோதமாகவும் போராடி கொண்டிருக்கிறது. எனவே அந்த வல்லமையை பகுத்தறிந்து நாம் அதற்கு எதிர்த்து நின்று அதனை மேற்கொள்ள வேண்டும். இங்கே ரெவித்தீமிலே இஸ்ரவேலர் அமலேக்கியோடு செய்த யுத்தத்தில் தேவன் யெகோவா நிசியாயிருந்து அவர்களுக்கு ஜெயம் அளித்தார். யாத்திராகமம் 17வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். யெகோவா நிசி என்றால் கர்த்தர் நம்முடைய ஜெயக்கொடி என்று அர்த்தமுடையதாக இருக்கிறது. கர்த்தர் நம்முடைய ஜெயக்கொடி, நம்முடைய ஜெயக்கொடி என்று சொல்கிறதை விட என்னுடைய ஜெயக்கொடியாக இருக்கிறார், எனக்கு வெற்றி கொடுக்கிறவராக இருக்கிறார். எனக்கு எதிராக போராடுகின்ற அமலேக்கின் ஆவியை, அமலேக்கின் வல்லமையை எதிர்த்து போராடுவதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்து அவர் என்னோடு இருந்து யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். எனக்கு வெற்றியை கொடுக்கிறார். அமலேக்கின் ஆவியோடு உள்ள யுத்தத்தில் வெற்றி சிறக்க நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன என்பதை அன்று தேவ ஜனங்கள் வனாந்தர பிரயாணத்தில் அமலேக்கியரோடு செய்த யுத்தத்தின் அடிப்படையில் நான் சற்று தியானிக்க வேண்டும். நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்பதாக அங்கே 17ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே மோசே குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசே தேவனுடைய கோலை தன் கையிலே பிடித்து கொண்டு மலை உச்சியிலே நின்று கொண்டிருக்கிறான்.
கர்த்தருடைய வழியை இது நமக்கு காண்பிக்கிறது. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கோல் என்பது கர்த்தருடைய வழிநடத்துதலை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. மலை உச்சியில் நிற்பது என்பது உன்னதமான ஜீவியத்தையும் நம்முடைய ஊக்கமான ஜெப வாழ்க்கையையும் பாடுகளையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடே யுத்தம் பண்ணு என்பதாக மோசே யோசுவாவிடம் கட்டளையிடுகிறான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், தேவ ஜனங்களுக்கும் அவர்களை நடத்துகிறவர்களுக்கும் இடையே உள்ள ஒரு ஐக்கியத்தை குறிக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த போராட்டத்திலே தேவனுடைய பிள்ளைகளுக்காக இணைந்து தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் செபிக்க அழைக்கப்படுகிறோம். சரீரத்தின் ஒரு அவயவம் பாடுபடும் என்றால் ஏனைய அவயவங்களும் அதற்காக பாடுபடுகிறதைப் போல நீங்களும் நானும் நம்முடைய சக விசுவாசிகளுக்கு எதிராக, இல்லை என்றால் பிசாசினுடைய போராட்டங்களுக்கு ஈடு கொடுத்து கொண்டு பலவீனப்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்களும் நானும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, உன்னதமான ஜீவியம், ஜெப ஜீவியம், பாடுகளின் ஜீவியம் அந்த மலை உச்சியை நமக்கு காண்பிக்கிறது. நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கியுடைய யுத்தம் பண்ணு என்று யோசுவாவிடம் மோசே கூறுவது விசுவாசிகளுடைய ஐக்கியத்தை, ஜெபத்திலே அனைவரும் ஒருமித்து நாம் ஏகோபித்து பலவீனப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். போராடி கொண்டிருக்கிற மக்களுக்காக அவர்களுடைய வெற்றிக்காக தேவன் செயலாற்ற வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. தேவ ஜனங்களுக்கும் அவர்களை நடத்துகிறவர்களுக்கும் இடையே உள்ள ஐக்கியத்தையும் இது குறிக்கிறது. ஆம் அருமையானவர்களே, இந்த ஐக்கியத்திலே நாம் இணைந்திருக்கிறோமா? யோசுவா அமலேக்கியரை பட்டயக்கருக்கினால் முறியடித்தான். வசனம் 13 சொல்லுகிறது. இது நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஏற்றாற் போல தேவன் நம் மனதில் அருளும் வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு அவற்றை உரிமை பாராட்டி சத்துருவின் வல்லமையை முறியடிப்பதை குறிக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் யுத்தம் செய்கிறார். யுத்தத்தில் வல்லவர். யுத்தம் செய்ய அறியாத காலத்திலே அவர் நமக்காக யுத்தம் செய்தார். இப்போது நம்மை பழக்குவிக்கிறார். அவருடைய பழக்குவித்தலுக்கும் அவருடைய வழிநடத்தலுக்கும் அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைக்கும் கீழ்ப்படிவோமா? ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, போராட்டத்திலே எங்களுக்கு வெற்றி கொடுக்கிற எங்கள் அன்பின் ராஜாவே, நாங்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உம்முடைய வழிநடத்தலுக்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கவும், ஆண்டவரே எங்களுடைய ஜெபம் உயர்ந்த உன்னதமான ஒரு மலை உச்சியின் அனுபவமாக இருக்கவும், நாங்கள் ஒருவருக்காக ஒருவர் ஐக்கியத்தோடு ஜெபிக்கிறவர்களாக, ஜெயம் பெற்றுக் கொள்கிறவர்களாக, சிங்காசனத்தின் ஆளுகையை தவற விட்டு விடாதவர்களாக இருக்க எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.